யாராவது Fluentah English பேசுனாங்கன்னா எனக்கு புரியுது, ஆனா எனக்கு தான் பேச தெரியல. உண்மையா சொல்லுங்க, ஃபுல்லா புரியுதா? இல்ல இல்ல, ஏதோ ஒரு இடத்துல புரியாம இருக்குதானே. ஃபுல்லா அவங்க பேசுற ஒரு கான்வர்சேஷன்ல ஒரு சின்ன சின்ன டாபிக்ஸ், ஒரு சின்ன சின்ன வேர்ட்ஸோட மீனிங் புரியல தானே. ஃபுல்லா புரியுதா? நோ. ஃபுல்லா புரி புரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா உங்களால ஃப்ளூயண்டா பேச முடியும். ஸோ அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. புரியுது ஆனா பேச முடியலன்னு சொல்லிட்டு பொய் சொல்லாதீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு பார்ட்ல புரியல தான். ஸோ அதை அக்செப்ட் பண்ற அந்த கரேஜும் இருக்கணும். Okay, so now let's see how to speak fluently after understanding. Okay, so நம்ம ப்ரீவியஸ் பார்ட்ல நம்ம கான்வர்சேஷன்ஸ் பில்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற, உங்க கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எனக்கு சுத்தமா இல்லைனாலும் நீங்க இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் ப்ரீவியஸ் வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ இது நீங்க அதை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஸ்டெப்ஸ் இந்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுக்க போற டிப்ஸ் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். So let's get start. The first step is think in English. As a human பீயிங்கா நீங்க எவ்வளோ தாட்ஸ் யோசிக்கிறீங்க தெரியுமா? Nothing less than ten thousand thoughts. Minimum ten thousand thoughts உங்க மைண்ட்ல டெய்லியும் வந்துட்டு போகுது. எதெல்லாமோ பத்தி யோசிக்கிறீங்க. மோஸ்ட்லி ஹியூமன் பிரெயினுக்கு ஜென்ரலாவே நெகட்டிவா தான் திங்க் பண்ற அபிலிட்டி இருக்காம். நான் ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அது நெகட்டிவா நடந்துருமோ அப்படின்னு தான் திங்க் பண்ணும். ஸோ நீங்க அப்படி யோசிக்கிறீங்கன்னா நீங்க மட்டும்தான் இப்படி யூனிக்கா இருக்கீங்க, லைக் ஐ மீன் நீங்க மட்டும் தான் தனியா இருக்கீங்க அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ அது ஹியூமனோட நேச்சர். ஸோ உங்க பிரெயினை ஃபோர்ஸ் பண்ணி பாசிட்டிவா திங்க் பண்ண வைக்கிறது உங்களோட பொட்டன்ஷியல். ஸோ இந்த English ஸ்பீக்கிங் ஜேர்னியுமே அதே மாதிரி தான். திங்க் இன் இங்கிலீஷ்னு நான் சொல்லும்போது நான் எப்படி திங்க் பண்றது, how to start, அந்த ஒரு டவுட் உங்களுக்கு வரும். நான் இதை செய்ய போறேன், நான் நீங்க யார்கிட்டயாவது பேச போறதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பேச போறேன் அப்படிலாம் யோசிப்பீங்கல்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன தாட்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே இங்கிலீஷ்ல யோசிங்க. You should think that you are living in a English speaking country or a place. So அங்க இருந்தா நீங்க எப்படி ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ்ல பேசுவீங்களோ அதே மாதிரி உங்க மைண்ட்ல உங்ககிட்ட நீங்களே பேசுங்க. அதான் சொன்னீங்கல்ல எனக்கு புரியுது பேச தெரியலன்னு. ஸோ இப்போ உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன பயம்? Okay, so let's be practical. இப்போ நீங்க திங்க் பண்ணும்போது ஒரு சில வேர்ட்ஸை உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ண தெரியாது.
அதாவது ஒரு பர்டிகுலர் ஆப்ஜெக்ட்டுக்கு எனக்கு English டிரான்ஸ்லேஷன் தெரியாம இருக்கும். அதுக்கான டிரான்ஸ்லேஷனை உடனே போய் கூகுளில் சர்ச் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நடுவில் நிறைய வேர்ட்ஸுக்கு அந்த மாதிரி தெரியாம இருக்கும். அப்பதான் உங்களுக்கு you will get to know about yourself. நீங்க திங்க் பண்ணும்போது தான் will get to know about yourself. எனக்கு எந்தெந்த வேர்ட்ஸுக்கெல்லாம் English ஆல்டர்னேட்டிவ் தெரியல, எனக்கு தமிழ்ல மட்டும்தான் யோசிக்க வருது அப்படின்ற கிளாரிட்டியே உங்களுக்கு கிடைக்கும். So accept that first. எனக்கு புரியுது, ஃபுல்லா புரியல அப்படின்ற அந்த அக்செப்டன்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் வாங்க. ஏதோ ஒரு இடத்துல புரியல தானே, புரியுது பேசதான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே ஏமாத்திக்காது. ஸோ எந்தெந்த வேர்ட்ஸுக்கான மீனிங் தெரியலன்னு உடனே உடனே சர்ச் பண்ணி நோட் பண்ணுங்க. அதுக்கடுத்து listen to English songs, tip number two. So இது initially maybe it might sound weird. எப்படி எனக்கு நான் இது வரைக்கும் கேட்டதே இல்லையே, எனக்கு தமிழ் சாங்ஸ்ல இருக்க வைப் English சாங்ஸ்ல கிடைக்காது. So go to some songs that are trending, maybe ரீல்ஸ்ல பாக்குற சாங்ஸா இருக்கலாம். ஸோ அதை ஜஸ்ட் கேட்டு அதோட மீனிங்கை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண பாருங்க. கேப்ஷன் ஆன் பண்ணி ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணுங்க. உங்களுக்கு ஓரளவுக்கு கிளாரிட்டி கிடைச்சிருமா? கேப்ஷன் ஆஃப் பண்ணிட்டு நீங்களா அது கூட சிங் பண்ணுங்க. லைக் இதெல்லாம் வந்து ஒரு கிரேசியான ஆக்டிவிட்டிஸ் மாதிரி இருக்கும். So you will start enjoying the learning process. நம்ம ஏதாவது ஒரு லேர்ன் பண்ணணும்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக தான் லேர்ன் பண்ணணும், கஷ்டப்பட்டு தான் லேர்ன் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. எப்பவுமே ஜாலியாக கூட லேர்ன் பண்ணலாம். So listen to songs in English. So உங்களுக்கு அந்த நாட்டோட கல்ச்சர் பத்தி தெரியலாம். ஸோ அந்த மாதிரி பீப்புள் அங்க இருக்கிற கண்ட்ரில இருக்க பீப்புள் எப்படி திங்க் பண்றாங்க, எந்த மாதிரி சாங்ஸ் நரேட் பண்றாங்க அப்படின்ற ஐடியா கிடைக்கலாம். So listen to songs. நீங்க அப்படி லிசன் பண்ணும்போது உங்களுக்கே தெரியாம நிறைய வேர்ட்ஸோட மீனிங் தேடி தேடி கத்துக்குவீங்க. நிறைய இடியம்ஸ் யூஸ் பண்ணிருப்பாங்க அதுல. So you will get to know about so many new things than just songs. So first tip is think in English. Second tip is listen to English songs. Third tip, as similar to first second tip தான், watch movies in English. So ரொம்ப ட்ரெண்டிங்கான மூவிஸ் இருக்கும்ல Englishல, இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி நல்லா ட்ரெண்டிங்கான மூவிஸோ இல்லை சீரீஸோ, நீங்க ஒரு சில English சீரீஸ்லாம் வந்து அமெரிக்கன் சீரீஸ்லாம் வந்து தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல. இப்போ அதே பார்த்து அதே சீரீஸா Englishல பாருங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஸோ அதோட ஸ்டோரி லைன் உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபியூ வேர்ட்ஸ் உங்களுக்கு புரியாம இருக்கும், அதோட வேர்ட்ஸை மீனிங் சர்ச் பண்ணி கத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி லேர்னிங் ப்ராசஸை நீங்க என்ஜாய் பண்ணி கூட பண்ணலாம். You need not always stress, you need not always be bothered while learning. So நான் படிக்கணும்னு நினைச்சேன், நான் ஏதாவது ஒரு விஷயத்த செய்யும் போது என் மைண்டை நான் ஹாப்பியா வச்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு எதுவுமே டஃப்பான டிப்ஸா ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கணும் அப்படின்னு நான் எதுலையுமே டிஃபிகல்ட்டா கொடுக்கல. So these are something that I follow.
பர்சனலா I followed while I was at my college days. So அதை தான் நான் உங்களுக்கு டிப்ஸாக கொடுக்குறேன். And it worked really, because you will start enjoying the process. So இந்த மாதிரி ஒரு வைப்க்கு நீங்க ஃபிக்ஸ் ஆனதுக்கு அடுத்து ஒரு ஸ்டேஜ்ல உங்களுக்கு பேசுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலுமே பயப்பட மாட்டீங்க. You will go up there with an excitement. People will get shocked, is this you? உங்களுக்கே தெரியாம அந்த இதுக்கு அடாப்ட் ஆயிருவீங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருங்களேன். Start thinking English no. So நான் போன வீடியோல கொடுத்த அந்த டிப்ஸே ஃபாலோ பண்ணிட்டு, if you keep on thinking English for just one week, you will see so much of difference. நீங்க ஜஸ்ட் இந்த ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி பாருங்க. ஒன் வீக் கழிச்சு திங்க் பண்ணிட்டு கண்டினியூஸா உங்களுக்கே தெரியாது, அட என்னடா நான் இவ்வளவு நல்லா பேசுறேன் இங்கிலீஷ்ல, அப்படி ஆச்சரியப்படுவீங்க உங்களை பார்த்து. அண்ட் மறக்காம டெய்லியும் ஒரு one or two English songs கேட்டுருங்க. அதுல வேர்ட்ஸ் புரியாம இருக்கும், ஸ்லோ மோட்ல கேளுங்க, ஸ்பீடை கம்மி பண்ணி கேளுங்க. அதுக்கடுத்து இந்த வேர்ட்ஸோட மீனிங்ஸ் தெரியலன்னா சர்ச் பண்ணி பாருங்க idioms. So just have fun while learning. That is something that's very important. And movies. So நீங்க ஆல்ரெடி பார்த்த சீரீஸை டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அதை இங்கிலீஷ்ல பாருங்க. ஸோ ஸோ இந்த மூணு டிப்ஸ் போதும். ரொம்ப டிஃபிகல்ட்டா ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வேணாம். போனதுலயே நான் சொல்லிட்டேன் எந்த கிராமர் பார்ட் நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. நீங்க பார்க்கல, இன்னும் பேசிக் லெவல்ல இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க பார்ட் டூ பார்த்துடணும். ஸோ இந்த வீடியோ ஸ்பெசிஃபிக்கா யாருக்கு அப்படின்னா, என்னால புரியுது, எனக்கு புரியுது, ஆனா பேச மட்டும் தான் முடியல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த video. So these are all the three tips. So again I'm summarizing it. First, think in English, then listen to songs, then watch movies. This simple it is. Just enjoy the process, learn happily, and after one week, come back to this video after thinking in English for one week. Tell me about the results. Let me see if you saw improvement. Of course, நீங்க கண்டிப்பா இம்ப்ரூவ் ஆயிருப்பீங்க. ஆனா எந்த அளவுக்கு இந்த ப்ராசஸ் என்ஜாய் பண்ணீங்கன்னு மறக்காம ஒன் வீக் கழிச்சு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இதுல திங்க் பண்ணும்போது ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? உங்களை பத்தி நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அதையும் தாண்டி நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. நீங்க மிஸ்டேக்ஸ் பண்ணும்போது பேசுனீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க ஜட்ஜ் பண்ணுவாங்கல்ல. இப்ப ஜட்ஜ் பண்றது நீங்க தான், உங்களை எவால்வேட் பண்றது நீங்க தான், உங்களோட க்ரோத்தை நீங்களே விசிபிளா பார்ப்பீங்க. So all the best in this journey. Let me see after a week how many people are completing this. Bye for now. We'll meet you in next video.